எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம யோகாசனத்தோட நன்மைகளை பற்றி பேச போகிறோம். யோகாசனம் வந்து செய்கிறவங்களுக்கு வந்து உடல் முழுவதும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். ஒன்று, ரத்த ஓட்டம் நல்லபடியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு உடம்புல கண் பார்வை, காது கேட்கறது, சுவை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாது. கொஞ்சம் வயசானதுக்கு பின்னாடி கூட அவங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பார்த்துங்க. ரெண்டாவது, யோகாசனம் பண்ணுறவங்களுக்கு உடம்பு மட்டும் இல்லாமல் மனசோட சேர்ந்து வர்றதுனால அவங்களுடைய மனசு கொஞ்சம் நல்லா தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நிதானமாக இருக்கும். எதுக்கும் ஒன்றும் பெருசாக பதட்டப்பட மாட்டாங்க. யோகாசனன்றதே மனசையும் உடம்பும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் யோகாசனம். யோகாசனம் வந்து அந்த காலத்தில் வந்து யார் பயன்படுத்துனாங்கன்னு கேட்டிங்கன்னா யோகக்கலை. யோகா அப்படின்னு சொல்றது காரணமே யோகா ஆசனங்கள்னு சொல்றதே வந்து யோகிகள் செய்யறதுனால தான். ஒரு 2400 வருஷத்துக்கு முன்னாடி பதஞ்சலின்ற ஒரு முனிவரால் உருவாக்கப்பட்டது இந்த கலை. அவர் வந்து இந்த ஒரு யோகா ஆசனங்களை மட்டும் சொல்லி தரல, அவர் வந்து அஷ்டாங்க யோகம்னு சொல்லிட்டு இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரணம், தாரணை, தியானம், சமாதின்ற ஒரு 8 விதமான விஷயங்களை உள்ளடக்குன ஒரு விஷயத்த அவர் சொல்லி கொடுத்தாரு. அதுல ஒரு பார்ட்டு தான் வந்து யோகா ஆசனங்கள். இந்த யோகா ஆசனங்கள் வந்து இன்றைக்கு சமுதாயத்துக்கு வந்து யோகிகளுக்கு இல்லை, சராசரி மனுஷங்க எல்லாருக்குமே தேவைப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன் கேட்டீங்கன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலை, வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை எல்லாமே வேற. இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையே வேற பார்த்துங்க. அன்னைக்கு வந்து மனுஷங்க வந்து பெரிய அளவுல பதட்டப்படாம வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே டென்ஷன், டென்ஷன், அதிகமான டென்ஷன், போக்குவரத்துல இருந்து வாழ்க்கையில இருந்து எல்லா விஷயங்கள்லயுமே அதிகமான டென்ஷன். அதே மாதிரி என்ன கேட்டீங்கன்னா அன்னைக்கு இருந்தவங்களுக்கு ஒரு சுகாதாரமான சுத்தமான உணவு கிடைச்சிது, நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலையில வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே நேர்மாறான சூழ்நிலைக்கு ஆனதுக்கப்புறம் அந்த யோகா ஆசனங்கள் வந்து சராசரி மனிதர்களுக்கு வாழ்றதுக்கே, ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு யோகாசனங்கள் தேவையான, கண்டிப்பா தேவையான சூழ்நிலைக்கு வந்துட்டோம் நம்ம இப்போ. ஏன் கேட்டீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஆட்டு உரல், அம்மிக்கல், உலக்கை இது எல்லாத்தையும் இழந்துட்டோம். ஆண்கள் வந்து சைக்கிள் மிதிக்கிறது சுத்தமாக விட்டுட்டோம். ஒரு சாதாரணமாக ஒரு கடைக்கு போகணுன்னா கூட ஒரு பைக் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு பெட்ரோலு வண்டி எல்லாம் பெருகி போச்சு. ஃபோனு வசதி, ஒரு விஷயத்த உட்காந்த இடத்துல இருந்தே பேசுகிறோம். ஒரு 4 தெரு நடந்து போய் கூட ஒரு நண்பரை பார்க்குற சூழ்நிலை இன்னைக்கு இல்லாமல் போச்சு. ஃபோன்லேயே பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில இந்த உடம்பு வந்து வளையக்கூடிய தன்மையை சுத்தமாக இழந்துருச்சு. இன்னைக்கு அந்த காலத்துல வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா பந்திப்பாயின்னு ஒன்று விரிச்சிட்டு எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பந்திப்பாயை உட்கார வச்சுட்டு வரிசையாக உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொன்னா 10% பேர் கூட கீழே தரையில உட்காந்து சாப்பிடக்கூடிய உடல் அமைப்பை நம்ம இழந்துட்டோம் பார்த்துங்க. அந்த உடல் அமைப்பு மட்டும் இல்லை, இந்த உடம்பு வந்து ஃபிளெக்சிபிளாகவும் வலிமையாகவும் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து வயசு கம்மியானவங்க. அதாவது கொஞ்சம் வயசு பசங்க வந்து கீழே விழுந்தா கூட பெருசாக அடிபடாது, மரத்துல இருந்து கீழே குதிப்போம், ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒரு வயசுக்கு அப்புறம் தான் வந்து அந்த வளையும் தன்மை குறையும் பார்த்துங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப சின்ன வயசுல 10, 25 வயசு பிள்ளைங்கள்லாம் கூட இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா அவங்க உடம்பு வந்து குனிஞ்சு நிமிர முடியாம உட்காந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு போயிடுது. அப்போ 25 வயசு ஆள் அவங்க கிடையாது. அவங்க வந்து 25 வயசுல ஒரு 50-60 வயசுக்கான அவங்க முதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம் பார்த்துங்க. ஒரு 50-60 வயசு ஆள் கூட உட்காந்து எந்திரிச்சு அவங்க சுறுசுறுப்பா இருக்காங்க, நல்லா வளையிற தன்மையில இருக்காங்க அப்படின்னா அவங்க இன்னும் கூட இளமையோடையும் ஆரோக்கியத்தோடையும் இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த இளமையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது யோகாசனம் மட்டும்தான் பார்த்துக்கோங்க. உடற்பயிற்சி கூட வந்து உங்களுக்கு உடல் வலிமையை கொடுக்கும், முரட்டுத்தனத்தை கொடுத்துரும் பார்த்துக்கோங்க. ஆனால் ஃப்ளெக்சிபிளாகவும் மனசை கூட வந்து ஓரளவுக்கு சமாதானமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா யோகாசனம் தான். யோகாசனத்தை தொடர்ந்து செய்கிறவங்க வந்து சின்ன பசங்களுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு வளையும் தன்மையும், பெரிய ஒரு வயசு முதிர்ந்த ஒரு நல்ல ஆளுகிட்ட இருக்கக்கூடிய நிதானத்தையும் அறிவையும் கொடுக்கக்கூடியது யோகாசனம் பார்த்துங்க. இந்த யோகாசனத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்கவுங்க செஞ்சால் போதும் பார்த்துங்க. யோகாசனம்னா உடனே எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, அந்த சர்க்கஸை மனசுல கொண்டு வந்துடுறாங்க. ஓ இப்படிலாம் வில்லு மாதிரி வளைஞ்சு இப்படிலாம் பண்ணி அப்படிலாம் பண்ணி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க உடம்புக்கு எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு அவங்கவுங்க செஞ்சாலே அவங்கவுங்களுக்கு போதுமான நல்ல பலன் கிடைக்கும் பார்த்துங்க. ஆனால் நாளடைவில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளையும் தன்மை உங்களுக்கு வந்துடும், அது வேற விஷயம். ஆனால் வளையும் தன்மை அப்படி ஒன்றும் பெருசாக வராட்டியும் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ தியானம் பண்ணணும்னா பத்மாசனம் போட்டு தான் தியானம் பண்ணணுமா? கண்டிப்பாக கிடையாது. தியானம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா சமநிலையில ரொம்ப நேரம் நீங்க ஒரு பொசிஷன்ல இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இதுதான் வந்து பத்மாசனம். பத்மாசனம்ன்ற ஒரு ஸ்டாண்டு, அந்த பத்மாசனன்ற அந்த ஸ்டாண்டு போட்டு உக்காந்தோம்னா இடுப்புக்கு கீழே ரத்த ஓட்டம் தேவைப்படாது. அது என்ன பண்ணணும், அதிகமான ரத்த ஓட்டத்தை மூளை கொண்டு போகும்போது ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும். மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்கு அந்த மூளை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும்போது அது ஒரு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி மூச்சு காற்று வந்து இடகலை பிங்கலை அதெல்லாம் சொல்லுவாங்க. அது அந்த காற்று வந்து ரெண்டு மூக்கு பக்கமும் ஒரே சமநிலையில போகும். உங்களுக்கு அது அந்த ஒரு இது வரும். அதனால அவங்க வந்து பத்மாசனம் போட்டு தியானம் பண்ணணும்னு சொல்லி வச்சாங்க. உங்களுக்கு பத்மாசனம் பண்ண முடியலை அப்படின்னா சுகாசனத்துல உட்காந்து தியானம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அடுத்த பத்மாசனம் போட்டு உட்காருங்க, அதுக்கப்புறமா பத்மாசனம் போடுங்க. அந்த மாதிரிதான் எல்லா ஆசனங்களுமே வந்து உங்களுக்கு உடனே எடுத்த எடுப்புல முழுமையா வரணுன்றது அவசியம் கிடையாது. நான் வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி தூர்தர்ஷன் இருந்த காலத்துல ஏசியா டிவியில ஒரு 5 நிமிஷம் போட்டு காட்டுவாங்க. அந்த 5 நிமிஷம் வந்து டிவியில பார்த்து அதை செஞ்சுக்கிட்டு இருப்போம் பாருங்க. ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனா என்ன கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு நல்லதுன்னு பட்டுச்சுன்னா அந்த விஷயத்த வந்து கொஞ்சமாவது கையில பிடிச்சிக்கிட்டே போகணும் பார்த்துங்க. நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நேரம் வந்து ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு காலகட்டம் கிடையாது. நைட் ஷிஃப்ட் செய்கிறவங்க காலைல எப்படி எழுந்துச்சி எப்படி யோகாசனம் பண்ணுவாங்க? கஷ்டம்தான். நிறைய சூழ்நிலைகள் தவறி போச்சு, வாழ்வாதாரம் வந்து நிறைய மாறி போச்சு. ஆனால் கூட யோகாசனன்றது நீங்கள் வாழ்க்கையில ஒரு கொஞ்சமாவது அதுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. தயவு செய்து கொஞ்சோண்டு நேரத்தை ஒதுக்கினீங்கன்னா கூட அவங்க உங்கள் வாழ்க்கை முழு வாழ்க்கையையும் அழகாக்கக்கூடிய சக்தி அந்த யோகாசனத்துக்கு இருக்கு. யோகாசனம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிற விஷயம் நிறைய கம்மியாகும். யோகாசனம் கொஞ்சமாக செஞ்சு வச்சீங்கன்னா, இப்போ தாத்தா பாட்டி காலத்துல வந்து பாட்டன் பூட்டன் காலத்துல எல்லாம் 10 பிள்ளை 12 பிள்ளை பெத்தாங்க. முழுசா சாப்பாடு போட்டாங்களான்னு தெரியாது. ஆனா வந்து எல்லாரும் வந்து ஆரோக்கியமா இருந்தாங்க, எல்லாரும் திடகாத்திரமா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல வந்து 24 மணி நேரம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருந்தா கூட கருத்தரிப்பு மையத்துக்கு தான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கே போறாங்க நிறைய பேர். அந்த அளவுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு. அதே மாதிரி ஒரு சமுதாயம் வந்து பார்க்கறதுக்கு தடகாத்திரமா ஆரோக்கியமா எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 அடி 6 அடி 6 அடி எல்லாம் வளர்த்தியா நல்லா இருந்தாங்க, தடகாத்திரமா இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பணம் காசு எல்லாம் பெருகி போச்சு, சௌகரியங்கள்லாம் பெருகி போச்சு, எல்லாம் கொழு கொழுன்னு இருக்காங்க. உடலமைப்புன்றது எப்படி இருக்கணும்? தோள்பட்டை நல்லா விரிஞ்சு அப்படி நிமிர்ந்து இருக்கணும், தோல் நல்லா இருக்கணும், புஜங்கள் நல்லா தடமா இருக்கணும், நல்ல ஆள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து எப்படி இருக்கோம் நாம? எல்லாம் நல்ல காரு பங்களா வீடு வாசல் வசதி இருந்தா கூட அவங்க மனுஷன் வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு முக்கியமானது வந்து உடம்பு. பார்த்தேன், உடம்பு வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து சௌகரியமா இருக்கிற பட்சத்துல அவன் வந்து பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லாட்டி கூட அவன் சந்தோஷமா வாழ முடியும். ஆனா அசௌகரியமான உடம்பு இருந்துச்சுன்னா அவன் வந்து எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? வந்து உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியலன்னா அது எப்படி ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்க முடியும்? அதே மாதிரி என்ன கேட்டீங்க, மனசு கூட இந்த யோகாசன பயிற்சி நீங்க தொடர்ந்து செய்யறவங்களுக்கு இந்த மனசு வந்து இந்த தாழ்வு மனப்பான்மையோ இல்லை ஒரு அகங்காரமோ உங்களுக்கு இருக்காது பார்த்தீங்க. இயல்பாகவே இது என்ன கேட்டீங்கன்னா, ஒரு யோகிகள் உருவாக்குனதுன்றதுனாலயோ இல்லை யோகாசனம் வந்து அதுக்கு தான் செஞ்சிருக்காங்க போல தெரியுது. இந்த யோகாசனங்களை வந்து செய்யறவங்களுக்கு தானாகவே வந்து மன அமைதி கிடைக்கும். எப்படி கேட்டீங்கன்னா, சிரசாசனமோ சர்வாங்காசனமோ பண்ணும்போது ஒரு மனுஷன் வந்து மனது ஒருநிலைப்படாம கண்டிப்பா செய்ய முடியாது. அந்த மனம் ஒருநிலைப்படுது அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு மனுஷனும் மனசு ஒருநிலைப்படுதுன்றதுதான் தியானம். பார்த்தீங்கன்னா தியானத்தோட ஆரம்ப நிலையே அதுதான். ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மனசு கண்டிப்பா அந்த பிள்ளையாரை மட்டுமே நினைச்சு அந்த 2 நிமிஷம் அங்க நின்னானா அந்த 2 நிமிஷம் அவன் தியானத்துல இருக்கான்னா அர்த்தம் பார்த்தீங்க. அதனால இந்த யோகா ஆசன பயிற்சிகளை வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து 30 செகண்ட்ல ஒரு ஒரு ஆசனம் சொல்லிட்டு வந்தேன். எனக்கே வந்து ஒரு சங்கடமா தெரிஞ்சுது, என்ன இவ்வளோ ஒரு உயர்ந்த விஷயங்களை இவ்வளோ அசால்ட்டா சொல்றோமே சரிதானா அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிதானமா உட்காந்து யோகாசனத்தை பேசினா கேட்க ஆளு கிடையாது பாத்துங்க. நீங்க என்னென்னவோ பாக்குற இடத்துல இடையில நான் இதையும் ஒரு செகண்ட் சொல்றேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஏன் கேட்டீங்கன்னா, இது நல்ல விஷயம் ஏதாவது நடுவில் நடுவில் வரட்டுமே, யாராவது ஒருத்தர் 100 பேர் பாக்குறீங்க, அதுல யாராவது ஒருத்தர் இது செஞ்சா என்ன அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது எனக்கு போதும், அது போதும். அது வந்து யாராவது ஒருத்தர் கண்டிப்பா செய்வீங்க. நீங்க செய்யறவங்க உங்களுக்கு வந்து நீங்க யாருக்காவது அந்த நல்ல விஷயத்த கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை செய்வீங்க. அப்படி செய்யும்போது இந்த ஒரு சமுதாய மாற்றமே இந்த மாதிரி தான் உருவாகும் பார்த்துக்கங்க. என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இந்த யோகாசனம் நான் 1 2 சொல்லிட்டு வரேன், இதை பார்த்து பெரிய அளவுல யாரும் பயிற்சி செஞ்சிட முடியாது. ஆனா முயற்சி செய்வீங்க. இந்த முயற்சி வந்து வேற யாருடைய தொடர்பு கிடைக்கும், எப்படியாவது செய்வீங்க. அதை செய்யும் போது நீங்க வந்து உங்க பிள்ளைங்களுக்கு, உங்க எதிர்கால சந்ததிக்கு வந்து இந்த நல்ல விஷயத்த கொடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நல்ல விஷயம்ன்றது சமுதாயத்துல நிறைய குறைஞ்சி போச்சு. எந்த அளவுக்கு நவீனம் வந்துச்சோ, நவீனம் வர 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 என்ன கேட்டீங்கன்னா அந்த அடிப்படையான விஷயங்கள் நிறைய இழந்துட்டோம். என்ன கேட்டீங்கன்னா, ஒரு தாத்தா பாட்டி பெரியவங்க வாழ்ந்தவங்க வந்து அடுத்து வாழக்கூடியவங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் விட்டுட்டு போவாங்க. அந்த வகையில வந்து பெரியவங்களுடைய பேச்சு வந்து யாரா இருந்தாலுமே கொஞ்சம் கேட்கணும். ஆனா வந்து அந்த சூழ்நிலை வந்து இன்னைக்கு சமுதாயத்துல சுத்தமா போயிடுச்சு. ஒரு 60-70 வயசு ஆளுகிட்ட யாரு உட்காந்து பேசுறீங்க? கண்டிப்பா கிடையாது. ஒரு 70 வயசு ஆளுகிட்ட ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இந்த உலகத்துல என்ன பார்த்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தர் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அவங்க இந்த போன் இல்லாத, தொலைக்காட்சி இல்லாத ஒரு காலத்துல வாழ்ந்தவங்க. அவங்க எவ்வளவு நிம்மதியா வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளவு நல்ல விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கவே இல்லை. நம்ம என்னவோ இன்னைக்கு எல்லாமே கிடைச்சிச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கிற விஷயம் வந்து நம்மளுடைய அறிவை மழுங்கடிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய, நம்மளை வந்து வியப்பில் ஆழ்த்தக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம மூளையை வந்து செயலிழக்க வைக்குதுன்றது 100% உண்மை. ஐயோ அப்பா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு யோசிக்கும் போதே நம்ம வந்து சொந்த மூளையை இழந்துருவோம் பார்த்து. ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து கவரணும், ஆனா அதே சமயத்துல நம்மளை யோசிக்க வைக்கணும். அது மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல விஷயமா இருக்க முடியும். ஆனா இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது தொலைக்காட்சி இந்த யூடியூப்ல ஒரு சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க சொல்றாங்க, அது பொய் பார்த்து. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது ஒன்னு உங்களுடைய மூளையை அவங்க வசப்படுத்துறதுன்னு அவங்க விருப்பத்துக்கு செய்ய வைக்கிறதுன்னு கணக்கு எடுக்கும்போது இங்க வரக்கூடிய விளம்பரங்கள், நாட்டை ஆளக்கூடிய விஷயங்கள், மக்களோட கலாச்சாரம், இன்னைக்கு வந்து நாட்டை ஆளக்கூடியவங்க வந்து நாடு வந்து நாட்டு மக்களுக்கு வந்து கெட்ட விஷயங்களை கொடுக்காம கெட்ட விஷயத்துல போனால் அதை தடுத்து நல்ல விஷயங்களை மிகைப்படுத்தி, அதாவது அரசாங்கன்றது மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இது எல்லாத்தையும் வந்து பாதுகாத்து ஒரு சமுதாயத்தை ஒரு நல்ல சமுதாயமாக வழிநடத்தக்கூடியதுக்கு பேர் தான் அரசாங்கம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து மக்களுடைய சுயமரியாதைன்றதை கெடுத்து நிறைய விஷயங்களை இலவசமாக கொடுத்து, இதெல்லாம் ஒரு தேவையில்லாதது பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான், எனக்கே தெரியுது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, யோகா கலை வந்து நீங்கள் பயிற்சி செய்யுங்க. யோகா கலையை நீங்கள் பயிற்சி செய்யும்போது நீங்கள் வந்து ஒரு சராசரி மனிதராக, ஏன்னா இப்போ சராசரி மனுஷங்கன்றவங்க ஒன்றும் கிடையாது உலகத்தில். நீங்கள் ஒரு நல்ல மனிதர்களாக ஒரு நல்ல தெளிவான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு யோகா கலை உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த யோகா கலை நீங்கள் பயிற்சி செய்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையான மாணவர்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. அவங்க வந்து அதை பயிற்சி செய்யும்போது நாளைய சமுதாயத்தில் போட்டி, இந்த சமுதாயத்திலே போட்டியில வந்து பாவம் நிறைய இளைஞர்கள் வந்து போட்டி போட முடியாமல் பின்தங்கி அது ஒரு மோசமான சூழ்நிலைகளுக்கெல்லாம் தள்ளப்பட்டு போயிட்டு இருக்குது. சமுதாயத்துல வந்து எல்லா விஷயத்துலையும் ஒரு வெற்றி தோல்வியை வந்து சரிசமமா பார்த்து, தோல்வி அடைஞ்சா கூட அதை வந்து பெருசா எடுத்துக்காம அடுத்து நல்லபடியா முயற்சி செஞ்சு நல்லபடியா வாழ்றதுக்கு ஒரு நல்ல மனசும் உடம்பும் வந்து இந்த யோகா ஆசனங்கள் கண்டிப்பா கொடுக்கும் பார்த்துங்க. இந்த யோகாசனங்களை வந்து மணிக்கணக்காக செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த யோகாசனங்களை கொஞ்ச நேரம் எடுத்துக்கலாம். எல்லா லட்சக்கணக்கான ஆசனங்கள் சொல்றாங்க, எல்லா ஆசனத்தையும் செய்ய முடியாது. நம்மளுக்கு எது எது தேவை, நம்ம உடம்புல வந்து எங்கெல்லாம் அசௌகரியமா இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில ஆசனங்களை தொடர்ந்து ஒரே ஆசனம் செய்யணுன்றது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு 2-3 ஆசனம் செஞ்சுட்டு மறுநாள் 2-3 செய்யலாம் பார்த்துக்கங்க. அதிக நேரம் ஒதுக்க வேண்டாம் இதுக்குன்ட்டு. சாதாரணமா நீங்க செய்யற உடற்பயிற்சி, இப்போ யோகாசனம் பண்றவங்க வந்து யோகாசனம் மட்டும் இப்போ எனக்கு தெரிஞ்சு பண்றதே கிடையாது. என்னோட நண்பர் ஒருத்தர் மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்றாரு. அவர் வந்து 6th black belt, அவர் யோகா பண்றாரு. அவர் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ணா போதுமே, அதுலேயே வார்ம் அப் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் அவர் கொஞ்சம் யோகாசனம் பண்றாரு. நிறைய வாக்கிங் போறவங்க, ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுங்க, நிறைய பேர் அதை மாதிரி ஆளுங்க தான் கூடுதலாக அதை எடுத்துக்கிறாங்க தவிர்த்து வெறும் யோகாசனம் பண்றவங்கன்றது ரொம்ப குறைவு. இந்த வெறும் யோகாசனம் பண்றவங்கன்றவங்க ஒரு 10% இருப்பாங்கன்னா, மற்ற பயிற்சிகள்லாம் செய்கிறவங்க யோகாசனத்தை கொஞ்சமாக செய்கிறவங்க தான் 90% இருக்காங்க. நீங்கள் வந்து எதுவுமே செய்யாமல் இருக்கிறவங்க யோகாசனம் மட்டும் செய்கிறீங்களான்னா அது வந்து உடம்புக்கு பெரிய அளவில் செட் ஆகுமான்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நடைப்பயிற்சி, உடல் பயிற்சியெல்லாம் செஞ்சு ஒழுங்குபடுத்தி யோகாசனம் பண்ண வேண்டியிருக்கும். யோகாசனம்ன்றது ஒரு தனிப்பட்ட வெறும் பயிற்சியாக மட்டும் அது பண்ணுறது அதுவும் ஒன்றும் ஒரு பெரிய ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது. ஆனால் எதுவுமே பண்ணலைன்னா கூட டெய்லி ஒரு 2-3 ஆசனங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியோடையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய வெற்றி தோல்விகள் அதிகமாக கிடைக்குது எல்லா மனிதர்களுக்கும்.
வெற்றி தோல்விகளில் சமநிலையில் இருக்கிறதுக்கு இந்த யோகா ஆசன பயிற்சிகள் கண்டிப்பாக பயன்படும். யோகான்றது வந்து மனசு உடம்பு ரெண்டையும் சமச்சீராக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இந்த யோகாசனங்கள். அதனால இந்த யோகாசனம் செய்யுங்க. யோகாசனத்தில் நல்ல பலன்கள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து நான் சொல்றதுனால மட்டும் கிடையாது, நீங்கள் அதை செய்யும்போது நீங்கள் அதை உணரணும். என்ன கேட்டிங்கன்னா, எதை செஞ்சாலுமே உணர்ந்து செய்யணும். அது செய்யறதுனால என்ன கிடைக்குதுன்றதையும் உணரணும். அப்படி நீங்கள் உணர்ந்து இந்த யோகாசனத்தை செய்யும்போது இந்த யோகாசனம் எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். யோகாசனம் வந்து நல்லது நல்லது.